பார்த்தீங்களா எப்படி கேமரா எல்லாமே ஆன்ல தான் இருக்கு. வா குமார், இன்னைக்கு ஒரு ட்ரையல். ஹாய் வணக்கம், எமரால்ட் மொபைல்ஸ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து ஆக்சுவலாக இதோட சேர்த்து நம்ம பதினாறாவது வாரத்துக்கான கேமே விட்டலன்னு பார்க்குறேன். என்னன்னா Oppo F twenty seven Pro Plus இந்த மாடல் வந்து புதுசாக லான்ச் பண்ண போகிறாங்க. ஆக்சுவலாக அந்த மாடலில் ஐபி ரேட்டிங் என்னன்னா, இப்போ தண்ணிக்குள்ளே எவ்வளோ நேரம் இருக்கும், இல்லை அந்த மொபைல் எவ்வளோ நேரம் தாங்கும் அப்படிங்கிறத பற்றி கொடுத்துருப்பாங்க. இந்த மொபைலோட ஐபி ரேட்டிங் கரெக்டாக சொல்கிற கஸ்டமருக்கு இந்த பவர் பேங்க் நம்ம கிஃப்டாக கொடுக்க போகிறோம். ஓகேவா? ஏஆர்வியில் பத்தாயிரம் எம்ஏஹெச். இதுக்கு எப்படி நம்ம செலக்ட் பண்ண போகிறோம்னா, அதை தான் மறந்துட்டேன், பொறுங்க ஒரு நிமிஷத்தில் சொல்லுவேன். ஆ இப்போ ஞாபகம் வந்துருச்சு. என்னன்னா, இவ்வளோ நாள் நம்ம கமெண்ட்ஸ் யார் அதிகமாக கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு கொடுத்தாச்சு, யார் அதிக யாரோட கமெண்ட்ஸுக்கு அதிகமாக லைக் வந்திருக்கோ அவங்களுக்கும் கொடுத்தாச்சு, இல்லை நம்ம வீடியோவில் லைக் போட்டிருக்கவங்கள ஸ்க்ரோல் பண்ணி அதில் செலக்ட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ என்னன்னா, நியூவாக நம்ம ஃபாலோவர்ஸ் யாரோட நம்ம ஃபாலோவர்ஸ் லிஸ்ட்டில் ஸ்க்ரோல் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுக்க போகிறோம். அதனால இந்த வீடியோ பார்க்குற ஃபாலோ பண்ணாமல் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி என்னன்னா, நம்ம கிஃப்ட் கொடுக்க போகிற கஸ்டமராக யாராக இருந்தாலும் சரி, அவங்க நம்ம ரீல்ஸை ஒரு பத்து பேருக்காவது மேக்ஸிமம் ரீல்ஸ் ஷேர் பண்ணியிருக்கணும். அதனால கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஒரு பத்து பேருக்காச்சும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அப்படியே நம்ம அன்பாக்சிங்கும் பண்ணிடலாம். ஓகேவா? எல்லா டைமுமே பாக்ஸை தான் சுற்றி விட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆர்மர் கிரேட்ல கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னு ஓப்போல இருந்து சொல்றதுனால இந்த டைம் என்ன பண்ண போறோம்னா, நம்ம மொபைலை சுற்றி விட போறோம். பாத்தீங்களா எப்படி? ஓகே, இன்னும் புதுசாக நம்ம ஓப்பனே பண்ணல, பார்த்துக்கோங்க. இப்போதான் ஆனே பண்ண போறோம். அன்பாக்ஸ் பண்ணி அந்த மொபைலை சுற்றி விட்டு பார்த்தாச்சு. நல்லா பாருங்க. ஓகேவா? இந்த மொபைலை வந்து ஆக்சுவலாக நம்ம தண்ணிக்குள்ள வச்ச வீடியோ எடுத்துக்கலாம். எவ்வளவுதான் கீழே இருந்தாலும் இந்த மாதிரி ஃபிளாட் சர்ஃபேஸ்ல ஒன்றாகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இல்ல மற்றபடி எப்படின்னு தெரியல. அதனால ஆனால் தண்ணிக்குள்ள வச்சு கண்டிப்பா நம்ம இந்த வீடியோ எடுத்துக்கலாம். இந்த ஐபி ரேட்டிங் அப்படி கொடுத்துருக்காங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு இது வரைக்கும் நம்ம செக் பண்ணி யாருக்குமே காமிச்சது இல்லை. இந்த இடம் நம்ம கண்டிப்பா இந்த ஓப்போல என்ன ஐபி ரேட்டிங் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்து கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. செக் பண்ணி காட்ட போறோம். புதுசாக ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. கேமரா எல்லாமே ஆன்ல தான் இருக்கு. வா குமார், இன்னைக்கு ஒரு ட்ரையல் பார்த்துக்கோங்க தண்ணியை. சரியா? மொபைல் எப்படி? ஓகே, சரி. இப்போ என்ன கண்டிஷன்ல ஒர்க் ஆகுதான்னு பார்ப்போம். நல்லாவே ஒர்க் ஆகுது, பார்த்துக்கோங்க. பேக் கேமரா பார்த்துக்கோங்க. ஓகே, கழுவிடுவோம் லைட்டா.
எஃப் டுவெண்ட்டி செவன் ப்ரோவுக்கு கரெக்டாக இன்னும் ஒரு வாரம் இருக்கு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை வந்து ப்ரீ புக் பண்ணுற கஸ்டமருக்கு நம்ம சைட்ல இருந்தும் கிஃப்ட் கொடுத்துடலாம், கம்பெனி சைட்ல இருந்தும் கிஃப்ட் பேக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க, அதே சேர்த்து கொடுத்துடலாம். என்னென்ன ஆஃபர் உண்டோ அந்த மொபைலுக்கு கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடலாம். Oppo F twenty seven pro plus இந்த மாடலில் ஐபி ரேட்டிங் என்ன கொடுத்துருக்காங்கன்ட்டு சொல்கிற கஸ்டமருக்கும், அது போக அதை எப்படி செலக்ட் பண்ண போறோம்னா நம்ம ஃபாலோவர்ஸ் லிஸ்ட்டில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணியிருக்க லிஸ்ட்ல இருந்து ஒரு கஸ்டமர் செலக்ட் பண்ணி இந்த தடவை கிஃப்ட் கொடுக்க போகிறோம். ஓகே, நன்றி, வணக்கம். என்ன கிஃப்ட் கொடுக்க போறோம்னா ஏஆர்யூல பவர் பேங்க் பத்தாயிரம் எம்ஏஹெச் ஆயிரத்தி இரநூறுவா மதிப்புள்ள பவர் பேங்க். ஓகே, நன்றி, வணக்கம். Emerald mobile.